Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.
Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிற காரகம் அப்படின்னா அது என்னது சார்?
குரு தான் வந்து குழந்தையை குறிக்கக்கூடிய காரகம். அதுக்கப்புறமா சூரியன். குரு அடி வாங்கிட்டா அங்க குழந்தை பிரச்சனை வந்துடும். நிறைய பேருக்கு அபாசன் ஆனவங்களுடைய எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தோம்னா சூரியன் புதன் ரெண்டும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஐவிஎஃப்ல குழந்தை பிறக்குது. அப்ப ராமருக்கு ஒரு குழந்தை ஐவிஎஃப் குழந்தை. சூரியன் புதன் சந்திரன் அப்படின்னா தத்தெடுக்கக்கூடிய குழந்தைன்னு சொல்றோம். 5ஆம் இடம் கெட்டு போயிருந்தாலும் 5ல ராகு இருந்தாலும், 9ஆம் இடம் கெட்டு போனாலும் 9ல ராகு இருந்தாலும் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது இருக்கு. குழந்தை இடையில தவறிடுறது, இது மாதிரிலாம் சொல்றோம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த கன்னி ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் சூரியன் புதன் பரிவர்த்தனையா இருக்கிறது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை தவறிடுறது. சனி வந்து எங்கெல்லாம் போய் கோக்குமாக்கா உட்காந்துக்குது, அவங்களுடைய சந்ததிக்குள்ள இரட்டை குழந்தைகள் பிறக்கும். லவ் மேரேஜ் ஆகி ஓடுறதுக்கு காரணம் இந்த பிள்ளையோட கொழுப்போ இந்த பையனோட கொழுப்போ கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லாமே ஜெனட்டிக்குள்ள வர விதி. லுங்கியை மடிச்சு கட்டு இந்த ஒரு கார்த்தி சித்தப்பு படம் கேரக்டர்லேயே ஒரு குரூப் இருக்கும், அதெல்லாம் சனி வளர்த்த கேஸ் தான். இந்த ரெட்டை குழந்தை பிறக்கிற குடும்பங்கள்ல 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு எனக்கு விதி இருந்தால்தான் என் குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டினாலும் சம்பாதிப்பேன். ஒருவேளை எனக்கு அந்த விதியே இல்லாட்டினா என் குழந்தை மட்டும் பிறந்ததுக்கு அப்புறமா சம்பாதிக்க போறது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக Rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
இப்ப பொதுவாகவே நம்ம வந்து ஜாதகத்தின் மூலமா வந்து எல்லா விஷயத்தையுமே முன்கூட்டியே கணிக்க முடியும், முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறப்பு இவ்வளவு தாமதம் ஆகும், இவ்வளவு வருஷம் கழிச்சுதான் இவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், இல்லை இவங்களுக்கு குழந்தையே கிடைக்காது அப்படிங்கிறத கூட நம்ம ஜாதகத்தை வச்சு முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
கண்டிப்பா எல்லாத்தையும் முடியும். எல்லாத்தையுமே ஜாதகத்திலேருந்து கண்டுபிடிக்க முடியும். இது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கிரக காரகங்கள்னு நம்ம பேசியிருக்கோம் ஜோசியத்தில். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆயிருக்கா ஜாதகத்துல கண்டுபிடிச்சா போதும், அந்த விஷயம் டிஸ்டர்ப் ஆகும். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான மெத்தடாக நான் சொல்லிட்டேன். ஆனால் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சார் இப்ப குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிற காரகம் அப்படின்னா அது என்னது சார்?
குரு தான் வந்து குழந்தையை குறிக்கக்கூடிய காரகம். அதுக்கப்புறமா சூரியன். அதாவது வந்து குரு என்பது சம்பத்துன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய வாரிசு தன்மைங்கிறது வந்து அது வரமா பார்க்குறாங்க. குழந்தைங்கிறது வரம் தானே. செல்வத்துல வந்து குழந்தையும் ஒரு செல்வமா பார்க்குறாங்க. அதுபோல சம்பத்து, எனது வாரிசு, எனது ஜெனட்டிக்கை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்கான சம்பத்து, என்னுடைய இது வந்து மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு அடையாளமா இருக்கு. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறதே வந்து ஒரு சமூக குற்றமாகவோ சமூகத்தில் ஏதோ ஒரு குறையாகவோ பார்க்குறாங்க, ஒரு ஊனம் மாதிரி பார்க்குறாங்கன்றப்ப இது ஒரு சம்பத்து அப்படின்னு பார்க்குறப்ப அது குருவை சார்ந்தது. ரீப்ரொடியூசன் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய மறு இனப்பெருக்கத்தை உருவாக்கக்கூடிய கிரகத்தை குறிப்பிடுறது வந்து நம்மளுக்கு சூரியன். அப்போ குருவும் சூரியனும் ஒரு ஜாதகத்துல குருவோ அல்லது சூரியனோ ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆயிருந்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல டிஸ்டர்ப் இருக்கும். ஓகேங்களா? இப்போ குழந்தை பிறக்கிற டிஸ்டர்ப் அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தில் பார்த்தோன்னா பார்த்தோன்னே குரு வந்து ஒரு ராசியினுடைய சந்தியில் இருக்கும். சந்தினா என்னன்னா ஒரு கட்டம் இருக்குது, அந்த கட்டங்கிறது 30 டிகிரி. ஒரு ஊருக்கு வந்து 30 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரினுடைய ஆரம்பத்துலேருந்து அந்த பைக்கை ஓட்டு போகிறோம் எண்டு வரைக்கும் 30 கிலோமீட்டர்னு வச்சுட்டோம்னா அப்போ தான் பைக் உள்ள என்டர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ள. அப்போ வேற ஊர்லேருந்து வந்துக்கிறாரு. இல்லாட்டினா இன்னொரு 2 கிலோமீட்டர் அடுத்த ஊருக்கு போயிடுவாருன்னா 28 கிலோமீட்டர் தாண்டாருன்னா இது மாதிரி ராசிங்கிறது 30 டிகிரி. அதுக்குள்ள ஒரு கிரகம் வந்து ஒரு 2 டிகிரிக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகம் பவர். அதுக்கப்புறம் எண்டுல 2 டிகிரியில் இருக்கிறது பவர். அப்போ ஒரு ஜாதக திறந்தோடனே குரு என்ற கிரகம் விளிம்புல இருந்தா சந்தின்னு சொல்றாங்க பாரம்பரிய ஜோசியத்தில். சந்தியில இருந்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது தாமதமாகுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப சார் என்னுடைய ஜாதகத்துல சந்தியில இருக்கு 2 குழந்தைன்னு ஒருத்தர் கமாண்ட் போடுவார். ஏன்னா இங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா சொன்னோன்னே அப்படியே எல்லாருக்கும் நடந்துன்னு நினைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப மல்டிபிளா பார்க்க வேண்டிய விஷயம்.
ஜாதகம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பொது பலனா சொல்றோம். ஆனா இந்த பொது பலன் அப்படிங்கிறது தனி மனிதர்கள்ல ஒரு சிலருக்கு தான் ஒத்து வருமா சார்?
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருக்கும் ஒத்து வருங்க. இப்போ உதாரணத்துக்கு குழந்தை பிறக்கிறது பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். இப்போ அவர் கீழே வந்து ஒரு லாஃபிங் ஸ்டிக்கர் போட்டு எனக்கு 2 குழந்தை இருக்குன்னு போடலாம். அந்த குழந்தைக்கு சொல்லக்கூடாது இல்லைங்களா? நம்ம அந்த குழந்தைக்கு நாளைக்கு பிரச்சனை வருது. ஆக மொத்தத்தில் குழந்தைக்கு பிரச்சனைன்றதை நம்ம போட்டுட்டோம். இன்னைக்கு நைட், இன்னைக்கு தானே விடிஞ்சிருக்கு, நாளைக்கு விடியணும்ல. அப்போ என்ன விஷயம்னா சம்பத்துக்கு அடி வாங்குன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு குழந்தை முன்னாலே பிறந்துடும், பின்னால் வந்து அதுக்கு பிரச்சனை வரும். சில குழந்தையே பிறக்காது, 40 வருஷம் 40 வயசுல குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வேகமாக வளர்ந்து நல்லபடியா இருக்கும். அப்போ என்னன்னா குரு அடி வாங்கிட்டா அந்த குழந்தை பிரச்சனை வந்துடும். நிறைய பேருக்கு அபாசன் ஆனவங்களுடைய எல்லா ஜாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா குரு வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்தியாகவோ இருக்கும். அப்படின்னா அபாசன் ஆகும். கண்டிப்பா கண்டிப்பா அபாசன் ஆகும். ஆம்பளைக்கு இருந்தால் அவங்க மனைவிக்கு அபாசன் ஆகும். அப்போ இதை தவிர்க்கவே முடியாது. சார் எனக்கு ஒண்ணுமே ஆகலை அப்படின்னு சொன்னா, ஆகலைன்னா சந்தோஷப்படுங்க சார், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கவனமா வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஜாதகருக்கு சார் கணவன் மனைவி பிரச்சனை சரிங்களா, உங்க மனைவியோட சேர்ந்து வாழ்றதுல தடை இருக்குன்னு அவருக்கு ஒரு அந்த பக்கம் ஒரு சந்தோஷம் இருக்கு. அப்படிலாம் இல்லை சார் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு கரெக்டாக 6 வருஷம் கழிச்சு அவங்க மனைவி இறந்துடுறாங்க. இப்போ நான் வந்து அது நான் பெருமைப்படுறதுக்காக சொல்லலை, சப்ஜெக்ட் அங்கே இருக்கு. எனக்கு வந்து சில விஷயங்கள் அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்றத சொல்ல முடியுமே தவிர பிரச்சனைகள் மாறி மாறி வரலாம். அப்போ அதை கண்டுபிடிக்க முடியாதா சார் அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஜெனட்டிக்காக வருது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, குரு வந்து சந்தியில இருக்கு, குழந்தை பிறக்கிறது தடையாகும் அப்படின்னு சொல்லும் பொழுது சார் எனக்கு இருக்குன்னு சொன்னா உங்க சித்தப்பாவுக்கோ சித்திக்கோ அத்தைக்கோ யாருக்கோ இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அவருடைய சித்தி வந்து கல்யாணமே ஆகாமல் இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்குது, குரு பரிவர்த்தனை, குரு சந்தியில் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறப்பு நேரடியாகவே காட்டும். அவங்க ஜெனட்டிக்கல் எல்லாத்துக்குமே சாதாரண குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தைய வளர்ந்து வரும்பொழுது கரெக்டாக குழந்தைகள் கல்யாணம் பண்ணுறப்ப இந்த குழந்தைய இவங்களை விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா ஃபாரின் போயிடுவாங்க. இவங்க வந்து குழந்தைக்காக குழந்தையை நினச்சி ஏங்கிக்கிட்டே இருக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே ஆரம்பிச்சு பிறப்புலேருந்து ஆரம்பிச்சு குழந்தையினுடைய எண்டு வரைக்கும் இவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் உண்டான பாண்டிங் வந்து பிரச்சனையாக இருக்கு இல்லைங்களா? அப்போ குரு என்ற கிரகம் சந்தியிலோ அல்லது வக்ரம் பரிவர்த்தனையிலோ நிறைய பேருக்கு வந்து அந்த விளிம்புல சந்தியில் இருக்கும்போது குழந்தை இல்லாமல் இருக்கிறத நான் பார்க்குறேன்.
குறிப்பா இந்த கிரகங்கள் வந்து மீன ராசியில போய் சந்தில மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசியில சந்தில மாட்டிக்கிச்சுனாலும் இந்த பிரச்சனையை நான் பார்க்குறேன்.
சார் குறிப்பிட்டு ஏன் கும்பத்திலையும் மீனத்திலையும் இருக்கும் பொழுது
இல்லை, இது வந்து பார்க்குறோம். அங்கே வந்து கும்பம்ங்கிறது மீன ராசிங்கிறது வந்து அதனுடைய ராசி, தனுசு ராசிங்கிறது அதனுடைய ராசி. அப்போ ரெண்டு பலம் பெறுது, அப்போ இரட்டை பலம் பெறுது. அதுல இருந்து அது குரு வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பலம் அதிகம். அப்போ ஒரு ஒரு கிரகம் இன்னும் 4-5 தடவை உங்களை உங்க ரிப்பீட்டாக காட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்றப்ப அது பெரிய பஞ்சாயத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு என்ற கிரகம் பரிவர்த்தனையானாலும் வக்ரமானாலும் விளிம்பு இருந்தாலும் குழந்தை பிறப்பு தாமதமும் சிக்கலும் ஆகிறது ஒன்று. அடுத்து சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5 7 9 சந்திரன் இருந்தா, 1 5 7 9 சந்திரன் இருந்தா, இவங்களுடைய தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே குழந்தை டிலேயா பிறந்திருக்கும். இவங்க குடும்பத்தில் சித்தப்பா அத்தை அண்ணன் தம்பி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் டிலே, 6 மாதம் டிலே இருக்கும். இவருக்கும் அந்த டிலே இருக்கும். இப்போ இவரை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண் ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா குரு சூரியனுக்கு 1 5 7 9 தான் சந்திரன் இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் இணை சேரும் பொழுது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், 1.75 வருஷம் தள்ளி போகும். இவங்க தான் வந்து சாதாரணமாக ஒரு டாக்டரை அணுகி ரெகுலராக ஸ்கேன் எடுத்து அந்த ரப்சர் டெஸ்ட்லாம் எடுத்து பாலிகுலர் ஸ்டடிலாம் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு ஹார்மோன் டேப்லெட் போட்டு ஒரு ஒரு வருஷத்துலேயே 2 மாதம் 2 வருஷத்துல குழந்தை பெற்றுக்கிறவங்க. நிறைய பேருக்கு சொல்கிறப்ப சொல்லுவோம், நாங்களா பிளான் பண்ணி தள்ளி போட்டோம் சார்னுவாங்க. பரவாயில்ல, எப்படியோ விதி, அவ்வளோதான் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி டிலே ஆகி பிறக்கக்கூடியது இந்த சூரியன் சந்திரன் காம்பினேஷனில் இருக்கிறவங்க. சிலருக்கு வந்து குழந்தையே பிறக்காது. நேற்று ஒரு லேடி வந்து மலேசியாவிலேருந்தோ சிங்கப்பூர்லேருந்தோ பேசுகிறாங்க. எடுத்தோடனே சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கை சரியில்லை, ஆமாங்கன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க அந்த பக்கமா. குழந்தையும் இல்லை, ஆமாங்க கல்யாணமே ஆகலை, அப்படி குழந்தைங்கிறாங்க. 73 வயசாயிருச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அவங்க வந்து அக்கா தங்கச்சி குழந்தைகளை எடுத்து வளர்க்குறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் இணைந்து இருந்தால், அதுக்கு திரிகோணத்தில் 1 5 7 9 சந்திரன் இருந்தா இவங்க குழந்தை இல்லாமல் வேற குழந்தைய வளர்க்குறாங்க.
இப்போ வந்து நம்ம ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறோம், இவங்களுக்கு இதனால குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றோம். ஆனா வந்து அந்த காலத்துல இருந்ததை விட இந்த காலத்துல இருக்கவங்களுக்கு தானே சார் நிறைய குழந்தை இல்லாம.
அப்படி இல்லைங்க, அது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குழந்தை இல்லாமல் பழைய படங்கள்ல பாருங்க, குழந்தை இல்லாமல் எல்லா பேரும் யாத்திரை போவாங்க, மூட்டை முடிச்சுக்கெல்லாம் கட்டிட்டு கோயில் கோயிலாக யாத்திரைக்கு போவாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? எங்கேயாச்சும் யாத்திரைக்கு போயிட்டு வான்னுவாங்க. ஏதாச்சும் தத்து கொடுக்கறது, பிள்ளை பிறந்தோடனே நான் கொடுத்துறேன்னு சொல்லி ஏற்றிக்கிறது, இது மாதிரி ஏதாச்சும் வேண்டுதல்கள் இருக்கு. இன்னும் ரொம்ப நெருங்கி போனோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செலிபிரிட்டி ஓகேங்களா, நம்ம ராமபுரான் இருக்கார். ராமபுரானுக்குமே வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை சரிங்களா. அவர் இங்கிருந்து காட்டுக்கு போய் காட்டில் இருக்கிறப்பையும் குழந்தை இல்லை. திருப்பி அவர் எல்லாத்தையும் 14 வருஷம் வனவாசம்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பட்டாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா குழந்தை கருவுறதுக்கு அப்புறமா என் குழந்தைய நான் வந்து காட்டில் தான் பெற்றுக்குவேன்னு சீதா பிராட்டிக்கு ஆசை. அந்த இடம் அவங்களுக்கு அந்த அந்த என்வரன்மெண்ட் பிடிச்சி போயிருக்கு, ஜாலியாக இருக்கலாங்க, ஹாப்பியாக இருக்கும், நான் அங்கே போய் பெற்றுக்கிறேன்னு தான் சொல்லி காட்டுக்கு போகிறாங்க திருப்பி ஓகேங்களா. அப்போ எத்தனை வருஷம் அவருக்கு, ராமனுக்கு வந்து 14 வயசுலேயே வந்து கல்யாணம் ஆயிருச்சு. 14ல 11ல, அப்போ சீதாவுக்கு 7 வயசு. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துல வந்து வித்தையில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு 23 24 வயசுலாம் காட்டுக்கு போறாரு, அப்பயும் குழந்தை இல்லை. 24 வருஷத்துக்கு அப்புறம் 14 வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு அங்கேருந்து வரும்போதும் குழந்தை இல்லாமல் தான் வர்றாரு இல்லைங்களா. அதுக்கப்புறமா தான் வந்து குழந்தை இப்போ இது அப்போ எத்தனை வருஷம் குழந்தை டிலே ஆயிருக்கு? அப்போ ராமபுரானுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதனும் மேசராசியில் இருக்கும். சிம்பிள். அப்போ ராமனுக்கு எப்படா ஜாதகம்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. இது வந்து ஒரு லாஜிக் கான்செப்டோட வருது ஓகேங்களா. இப்போ ஒரு கதையை வச்சு அதுக்கு ஒரு ஜாதகம் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அந்த கதைக்கும் அந்த ஜாதகத்துக்கு ஒத்து போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். அதே போல சூரியன் புதன் ரெண்டும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஐவிஎஃப்ல குழந்தை பிறக்குது. அப்போ ராமருக்கு ஒரு குழந்தை ஐவிஎஃப் குழந்தை ஓகேங்களா. ராமருக்கு பிறந்தது ஒரே ஒரு குழந்தை தான்.
அவங்க காட்டில் போய் பெற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறமா அந்த குழந்தைய வந்து அந்த ஒரு முனிவர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க தண்ணி எடுக்க போகிறப்ப அது ஒரு பாம்பு வந்து அந்த குழந்தை விளையாட போயிடுது. உள்ள பாம்பு வரும்போது ஒரு கீரியும் பாம்பும் சண்டை போட்டு ரத்தமாக இருக்குது. அந்த முனிவர் எந்திரிச்சு பார்த்தவர் என்ன பார்க்குறாருன்னா, குழந்தை செத்து கிடக்குது, அந்த சீதா வந்தால் திட்டுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்ப்ப புல்லை போட்டு இன்னொரு குழந்தைய உற்பத்தி பண்ணிடுறாரு. ஏன்னா அந்த அந்த குழந்தையை தான் கீரி கொன்று போட்டுக்குன்னு அவர் தூங்கிட்டு இருந்தது இருந்துச்சு, அதை தான் நினைக்கிறாரு பாம்பு செத்து கிடக்கிறத பார்த்துட்டு. அப்போ சீதா வரும்போது இடுப்புல அந்த புல்லை தூக்கிட்டு வருது. இது யாருன்னு கேட்குறப்ப ஐயோ இப்படி நடந்து வச்சுன்றப்ப அவர் ரெண்டு குழந்தை. அப்போ ஒன்று வந்து யார் உற்பத்தி பண்ணது அப்படின்னா புல்லுல, தர்ப்பை புல்லுல உற்பத்தி பண்ண ஒரு குழந்தை குசன். லவன்றதான் இவங்க ரெண்டு பேருக்கு பிறந்தது. அப்போ ஐவிஎஃப் குழந்தை பிறக்குன்றத ராமாயணத்திலேயே சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்போ இப்பயுமே பார்த்தோம்னா நிறைய ஜாதகங்கள், ஐவிஎஃப் ஜாதகங்கள் யார் வேணாலும் பாருங்க, அவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு சூரியன் புதனும் ஒரே கட்டத்தில் இருக்கும். சூரியன் புதனும் ஒன்னாவே தான் சார் சுத்துன்னு நிறைய பேர் பேசலாம். சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேரலாம், சூரியன் புதன் குரு சேரலாம், சூரியன் புதன் செவ்வாய் சேரலாம். இது யாரோடய சேராம தனியா சூரியன் புதன் மட்டும் இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாம்பத்திய பிரச்சனை, மெட்டாலிட்டி பிரச்சனை, இந்த விந்தணு நீந்தக்கூடிய தன்மை, பெண்களுக்கு வந்து பிசிஓடி வருது, தைராய்டு பிரச்சனை இருக்கிறது, சனி ராகு சேர்ந்து அந்த ஜாதகத்துல இருந்தா இது மாதிரி பிரச்சனை என்ன செய்யணும், குழந்தை பிறக்கூடாமே பார்த்துக்கிட்டு. அப்ப இந்த காலத்துல இல்ல, ஆதி காலத்துல முதல் யுகத்துல என்ன ஆகி போச்சுங்க, ராமருக்கு இந்த இந்த பஞ்சாயத்து தான் இல்லைங்களா? இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஏன் இது அதிகமாக பேசப்படுது அப்படின்னா நிறைய மீடியாக்கள் வந்துருச்சு, அதுக்கான நிறைய மருத்துவ முன்னேற்றங்கள் வந்துருச்சு. தர்ப்ப புல்லுல ஒரு ஒரு குழந்தைய உற்பத்தி பண்றதா இருந்தா அந்த ஒரு முனிவர் தேவை இல்லைங்களா? முனிவர் ரொம்ப வருஷமா இல்லை. இப்போ வந்து முனிவர்கள் நிறைய ஹாஸ்பிட்டல் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ என்னன்னா குழந்தை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியுது. ஒரு ஒரு கருவையும் ஒரு அணுமையும் எடுத்து வெளியே வளர்த்து 3 மாசம் கழிச்சு உள்ள வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வசதி வந்துருச்சு, அந்த அளவுக்கு மருத்துவம் வளர்ந்துச்சுன்னா இப்போ அங்கங்கே சென்டர்ஸ் இருக்குது, ஈஸியாக்கிறாங்க அதை.
இப்போ உலக லாவில வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், கருத்தரிப்பு மையம் அப்படிங்கிறது வந்து சமீபமா இருக்க காலத்துல ரொம்ப அதிகமாவே இருக்கு.
அதிகமாகுது.
அப்ப இதுக்கு வந்து உலகளாவிய ஜாதக அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. எல்லாமே அதாவது வந்துங்க இது வந்து 2 ஜாதகமா பிரிக்கிறோம். ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே இந்த நம்ம வீடியோலேயே பேசியிருக்கிறோம், ஊழ் அப்படின்னு கூடிய ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறோம். ஊழ் அப்படிங்கிறது காலத்தினுடைய பயணம், அது வந்து காலச்சக்கரம்னு சொல்கிறோம். ஒன்று வினை, என்னுடைய கால பயணம், ரெண்டும் சேர்ந்து ஓடுது இல்லைங்களா? அப்படி ஓடும் பொழுது நம்ம இப்படி ஓடுறோம். இப்போ வந்து ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறத நான் பயன்படுத்துகிறேன், எங்கள் அப்பா பயன்படுத்தலை, எங்கள் தாத்தாவுக்கு அது தெரியவே தெரியாது, எங்கள் தாத்தாவுடைய அப்பாவுக்கு அப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாது. அப்போ காலம் மாறி வந்துருச்சு. அப்போ எல்லாமே மாறுது. அப்போ இதுக்கு முன்னால் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க எதையாச்சும் ஒன்று அரைச்சு குடிச்சு அரைச்சு தின்னு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிறாங்க. இப்போ அதை ஈஸி பண்ணுறாங்க. இப்போ அந்த காலத்துலேயும் ஏதோ ஒரு மருத்துவ முறைகள் இருந்துச்சு, ஏதோ ஒன்று இருந்துச்சு, அதுக்கான மருந்துகள் இருந்துச்சு, அதுக்கான டைமிங்களை ஃபிக்ஸ் பண்ணாங்க, ஏதோ ஏதோ கோயில்களுக்கு சுற்றுனாங்க. இப்போ இப்படி இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா இது ஈஸி பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாமே ஈஸி பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நான் எங்கள் அப்பாவை பார்த்து பேசணும், எங்கள் அம்மாவை பார்த்து பேசணும்னா ஒரு காலத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தாவுக்கு லெட்டர் எழுத சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எழுதி வந்து போஸ்ட் இன்லேண்ட் லெட்டர்லாம் போடுவோம் இல்லைங்களா? இப்போ என்ன செய்யறோம்னா வீடியோ கால் பண்ணுறோம். காலங்கள் மாறும்போது இது மாறுறப்ப இது காலத்தினுடைய இதாக தான் பார்க்குறோம். ஒரு காலத்தில் வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து 8 9 பிள்ளைங்க.
இப்போ எனக்கு 2 பிள்ளை தான் இல்லைங்களா? அப்போ காலங்கள் மாற மாற எல்லா சிஸ்டமுமே மாறுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, காலத்துக்குன்னு ஒரு வயசு இருக்கு. அந்த கால வயசுகள் மாற மாற மாறிட்டே இருக்கு. நம்ம ஊர்ல தான் 2 பிள்ளை, ஸ்ரீலங்காக்காரங்க, கனடாக்காரங்க, லண்டன்காரங்களாம் 4 புள்ள 5 புள்ள பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தவங்க 8 புள்ள பெற்றிருக்காங்க. போன வாரம் ஃபோன் பண்ணவங்க 32 வயசு தான் ஆகுது. அதுக்குள்ள 22 வயசு 21 வயசுல கல்யாணம் பண்ணி வரிசையா வருஷம் வருஷம் பிள்ளை பெற்றுக்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து அவங்களுடைய கலாச்சாரம். அப்போ காலங்கள் மாற மாற எதுவும் மாறுது. அப்போ இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் வந்து காலத்தினால் வந்தது தானே தவிர, ஆனால் இந்த பிரச்சனை காலம் ஃபுல்லாக இருக்கு. எல்லாருமே காலம் ஃபுல்லாக குழந்தை இல்லாமல் இருந்துக்கிறாங்க. நிறைய பேர் தத்தெடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் சந்திரன் அப்படின்னா தத்தெடுக்கக்கூடிய குழந்தைன்னு சொல்றோம். சார் இது தத்தெடுக்கக்கூடிய குழந்தை எனக்கு இல்லைன்னு ஒருத்தருக்கு தோணும். அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுடைய சித்தி பிள்ளை எங்கேயே தான் வளரும். அல்லது இவர் கொஞ்சம் ஒரு 40 வயசு வரும்போது இப்படி ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸ்ல வந்து அவருக்கு குழந்தை இருக்கு. அவங்க சித்தி பிள்ளை பெரியப்பா பிள்ளை யாரும் வளரல, இவரும் சின்ன வயசுல இருந்து வளரல. அப்ப நம்ம பேசிட்டே இருக்கும்போது என்னன்னு கேட்டோம்னா, இவருக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கக்கூடிய ஒரு லேடியோட உறவு இருக்கு, ஓகேங்களா? அப்ப அந்த குழந்தை இவர் தான் வந்து கேர் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப எப்படியாச்சும் கொண்டு வந்து அடுத்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய நிலைமைக்கு சூரியன் புதன் சந்திரன் நினைச்சிடும். சூரியன் புதன் தனித்து இருந்தா குழந்தை இல்லாம குழந்தையை இயங்குறதுக்காக சுச்சுவேஷன். அப்ப சூரியனும் புதனும் சேருவது, சூரியனும் சந்திரனும் சேருவது, அப்புறம் குரு வந்து பவர் ஆகுறது. அடுத்து சூரியன் வந்து சந்தியிலேயோ பரிவர்த்தனையிலோ இருக்கிறது. இது எல்லாமே வந்து குழந்தை பிறப்பை குறிப்பிடக்கூடிய. இதுல வந்து பொதுவா ஜோசியத்துல பாரம்பரிய ஜோசியத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா சுக்கில நிறுத்துறோம் அப்படி இப்படின்னு ஒரே பலனை தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா 5ஆம் இடம் கெட்டு போயிருந்தாலும் 5ல ராகு இருந்தாலும், 9ஆம் இடம் கெட்டு போனாலும் 9ல ராகு இருந்தாலும் குழந்தை பிறக்கான்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது இருக்கு. கிரக ரீதியா பாக்குறப்ப இதை அடிச்சு சொல்லலாம். ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரியும். சிலருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னது போல எனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லுவாங்க. பிற்காலத்துல குழந்தையை பிரிஞ்சிருக்கிறதோ இல்லைன்னா குழந்தையினுடைய அன்பு கிடைக்காம போயிடுறதை பார்க்கணும். அப்ப மொத்தத்தில் குழந்தையை பற்றி பேசுவதா இருந்தால் 2 கிரகம் தான்.
சரி, இப்ப நீங்க சொல்லும்போது வந்து சொன்னீங்க, இப்ப இந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து குழந்தை இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை வளர்ற காலத்துல அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிற மாதிரி. ஒண்ணு குழந்தை பிறக்காது, இல்லைன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆபத்து வரும். ரெண்டுக்குமே வந்து வேறுபாடு இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப பிறக்காது அப்படிங்கறது தனியாவும், வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆகுங்கிறத தனியாவும் நம்மளால ஜோதிடத்துல சொல்ல முடியுமா சார்?
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சொல்ல முடியுங்க. இதுக்கு என்னன்னா நம்ம வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி எடுக்க வேண்டியது இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது அதான். இப்ப வந்து ஒரு ஜோசிக்காரருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கடவுள் இல்லைங்க நாங்க. எங்களுக்கு வந்து நாங்க அனுமானிக்கிறோம். இப்படி ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்துல இருக்கும்போது இப்படி நடந்திருக்கு. இது எங்கள்கிட்ட டேட்டா இருக்கு. அதே மாதிரி இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்கிறப்ப இந்த டேட்டாவும் இருக்கு. அப்ப 2 டேட்டாவே நாங்க சேர்க்கிறோம். சரிங்களா? அப்ப 2 ஜாதகத்திலையுமே அம்மா அப்பா ஜாதகத்துல 2லயுமே குழந்தை இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருந்தா இல்லைன்னா இவங்க குடும்பத்துல குழந்தை இல்லாத பிரச்சனையே இல்லை அப்படின்னு இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பிறந்துரும். குழந்தை இல்லாம பிரச்சனை அன்பு இல்லாம போயிடும். இவங்க சித்தப்பாவுக்கு குழந்தை இல்லை, இவங்க சித்தப்பா கல்யாணமே பண்ணிக்கல, மாமாவுக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சு, அந்த அம்மா இல்லவே இல்லை. இது மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரியிலே அந்த குழந்தை அந்த அந்த குழந்தை தன்மையே குறைஞ்சிக்கிட்டே வரும். இது மாதிரி ஒரு சாதகத்தில் இது பார்த்தோம்னா குழந்தை பிறக்கிறதுக்கான சாத்தியங்கள் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்போ என்னன்னா இது வந்து ஸ்டடி பண்ணி சொல்றதுதான். ஆனா சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்றத சொல்றோம். இதுல இன்னொரு விஷயம், இந்த குழந்தை இடையில தவறிடுறது இது மாதிரிலாம் சொல்றோம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த கன்னி ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் சூரியன் புதன் பரிவர்த்தனையாக இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை தவறிடுறது, குழந்தை பிறந்தோடனே தவறிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறோம். அப்போ குழந்தை இல்லாமல் போகிறது, குழந்தை தவறிடுறது, குழந்தை யூஸ் இல்லாமல் போயிடுறது, இது மாதிரி 3 கேட்டகரியாக பிரிச்சோம்னா இது எல்லாத்தையும் குறிப்பிடுவது சூரியன் புதன் குரு, இந்த 3 கிரகம் தான் மெயினான ரோல் எடுக்குது. இதில் வந்து ஜெனட்டிக்கான ரீசனாக சனியை நம்ம எடுக்க வேண்டியிருக்குது. இது வந்து குடும்பத்தில் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் போகிறது, நிறைய பேர் வேற ஜாதியில் ஓடி போயிடுறது, இந்த சந்ததியை உடஞ்சு போயிடுறதுலாம் இருக்குது. இந்த மாதிரி ஜாதகத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் குறிப்பாக பேசும்போது அதனால தான் ஜோசியத்திலேயே வந்து குருவை புத்திரக்காரகன்னே வச்சாங்க. குழந்தைக்கான காரகன் குரு, சூரியனை குழந்தை காரகன் சொல்றாங்க. அந்த ரெண்டும் பவராக இருந்துச்சு அப்படின்னா, அது பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக குழந்தைய பிரச்சனையாகுது அப்படின்றத பார்க்க முடியும்.
இப்ப நிறைய பேருக்கு வந்து ட்வின்ஸ் பிறக்குது. அப்ப ட்வின்ஸ் பிறக்குது அப்படின்னா அதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு சார்?
நிறைய பேர் ட்வின்ஸ் பிறக்கிறத யோகம்னு சொல்றாங்க. அது குழந்தை பிறக்கிறதே யோகம் தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம இன்னும் ரொம்ப நெருங்கி ஒரு நம்ம வந்து சப்ஜெக்டாக பேசும்பொழுது இங்கே வந்து வாழ்த்துறையெல்லாம் தேவையில்லை, சரிங்களா? நான் வந்து நெகட்டிவாகவும் பேசலாம். நிறைய பேர் சொன்னா இந்த ஆள் வீடியோ பார்த்தாலே தூக்கம் வர மாட்டேங்குன்னு நான் போடுவானுங்க. நான் வந்து இருக்கிறத சொல்கிறேன் இல்லைங்களா? ஒரு ஜாதகத்தில் சனி வலுத்தால் இரட்டை குழந்தை, அவங்க குடும்பத்தில் சாந்திங்கிற பேர், ஈஸ்வரிங்கிற பேர், இந்திராங்கிற பேர், மணி, மணிகண்டன், சுப்பிரமணி இந்த மாதிரி பேர், அப்புறம் கோபால் அப்படிங்கிற பேர், கிருஷ்ணன்ற பேர், இந்த மாதிரி பேர்கள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பேர்கள் வரும்போது சனி வலுக்கக்கூடிய ஜாதகம். அப்போ இரட்டை குழந்தை பிறந்தால் சனி வலுத்திருக்குன்னு அர்த்தம். அப்போ இரட்டை குழந்தை பிறக்கிறவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, கால் பிரச்சனை, இடுப்புலையோ கால்லையோ எங்கேயாச்சும் பிளேட் வைக்கிறது, இது மாதிரிலாம் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் சனி வந்து வக்ரமும் ஆகி பரிவர்த்தனையாகி சந்திலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி குழப்பமா இருக்குது. இல்லைன்னா சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்குது. இந்த மாதிரி சனி வந்து எங்கெல்லாம் போய் கோக்குமாக்கா உட்காந்துக்குதோ அவங்களுடைய சந்ததிக்குள்ள இரட்டை குழந்தைகள் பிறக்கும். அந்த இரட்டை குழந்தைகள் பிறந்து கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ள வேற வேற ஜாதியில திருமணம் பண்ண ஆரம்பிப்பாங்க ஒவ்வொருத்தரால. இது வந்து என்னன்னா அந்த ஜெனட்டிக் உடைய போதுன்றதை இண்டிகேட் பண்றதுக்காக பிறக்கிறது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப வருஷமாவே ஒரு குழப்பமா இருக்கும். நிறைய பேர் ஜாதகத்துல சனி வக்ரம், சனி பிரச்சனையாக இருக்கும், தொழில் பிரச்சனையாக இருக்கும், இவங்க வேற ஊருக்கு வருவாங்க, இப்படிலாம் வந்துட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ரெட்டை குழந்தை பிறக்கும். அது பிறந்து கொஞ்ச நாள்லயே வந்து இந்த குடும்பம் அப்படியே செதற ஆரம்பிக்கும்.
இப்ப ட்வின்ஸ் பிறந்துச்சு அப்படின்னா குடும்பத்துல
ஆமா, அது ட்வின்ஸ் பிறக்கிறது காரணம் இல்லை, அது ஒரு சிம்டம்.
ஓகே.
அந்த காலம் ஆரம்பிச்சிருச்சுன்றது காட்டுது. அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ரெண்டு வேற வேற ஜாதிகளில் திருமணம் பண்ண ஆரம்பிப்பாங்க. லவ் மேரேஜ் ஆகி ஓடும். அப்போ இந்த லவ் மேரேஜ் ஆகி ஓடுறதுக்கு காரணம் இந்த பிள்ளையோட கொழுப்போ இந்த பையனோட கொழுப்போ கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லாமே ஜெனட்டிக்குள்ள வர விதி இல்லைங்களா? அப்போ இந்த ஜெனட்டிக் வந்து ஏதோ ஒரு மாற்றத்தை செய்ய போகுது தனக்குள்ள. அது ரொம்ப வருஷமா ஒரு ஒரு திருப்பி திருப்பி ஒரே நாத்தையே எடுத்து எடுத்து சீவி சீவி நட்டுக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாத்துக்கு ஒரு நோய் வந்துடும். அப்போ என்ன செய்யணும்னா இந்த நாத்தையும் இன்னொரு நாத்தையும் ஒட்டு போடணும். போட்டால் தான் அடுத்து வரக்கூடிய நாத்து சரியா வரும்ன்ற மாதிரி. இங்க என்னன்னா காலம் வந்து இதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தலைமுறை வரைக்கும் இந்த பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய திடீர்னு அந்த அந்த சின்ன சின்னதாக இருந்த குடும்பம் அப்படியே ஜெனட்டிக்ல ஒன்றாக ஆரம்பிக்கும். இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மணி, முருகேசன், ராஜேந்திரன் இந்த மாதிரி பேர்கள்லாம் அப்படியே வரிசையாக வர ஆரம்பிக்கும். சாந்தி, ஈஸ்வரி, ஜெயந்தின்ற பேர்லாம் வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா அப்படியே கூட்டமாகும். அப்படியே ரொம்ப நெருங்கி பெரிய டீம் ஆகிட்டு திருப்பி படார்னு உடையும். உடஞ்சு அந்த பழைய வீடுகள்லாம் விற்றுட்டு அவங்க அவங்க ஊரை விட்டு ஓடி போய் ஃபாரின் போயிட்டு அந்த அந்த குடும்பம் வாழ்ந்ததுக்கான எந்த ஒரு சோடுமே அந்த ஒரு ரெண்டு ஜெனட்டிக்லாம் அந்த ஊருக்குள்ள இருக்காது. எல்லாம் வெளியூர்களுக்கு போயிடும், ஓடி போயிடும். இந்த மாதிரி குடும்பங்களை ரெட்டை குழந்தை பிறக்கும். சரிங்களா? இந்த ரெட்டை குழந்தை பிறக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஆட்டிசம் குழந்தை பிறக்கிறது எல்லாமே வந்து சனி, புதன், சூரியன் தான். இந்த மூன்றும் சேர்ந்தோ இல்லைன்னா மூன்றும் பரிவர்த்தனை வக்ரம் பெற்றோ இருந்தால் அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தை பிறக்குது. அப்போ ரெட்டை குழந்தை பிறக்கிறது நெகட்டிவா பாசிட்டிவா அப்படின்னா அது ஒரு வகையில் உங்களுடைய ஜெனட்டிக் மாறப்போகுதுன்றதை இண்டிகேட் பண்ணுறக்கூடிய குழந்தை. சரிங்களா? அது வரைக்கும் பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதான். ஆனால் அதுக்கப்புறமா வந்து குடும்பத்துக்குள்ள சில பிரிவுகள் நடக்கிறத பார்க்குறோம். அதை வச்சு பார்க்குறப்ப இந்த ரெட்டை குழந்தை உங்களுடைய குடும்பக்குள்ள ஏதோ ஒரு பிரிவை இண்டிகேட் பண்ணுறதுக்காக பிறந்திருக்குது. நான் குடும்பம்னா வந்து புருஷன் பொண்டாட்டி சொல்லலை, அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா எல்லாம் ஒன்றா இருந்தவங்கெல்லாம் என்ன ஆவாங்கன்னா அப்படியே மறந்து போக ஆரம்பிச்சிடும் ஒரு உறவுகளாக. அப்போ உறவுகள் வந்து டோட்டலாகவே பிச்சுக்கிட்டு வெளியே அனுப்பிச்சு விட்றோம். ரொம்ப நாள் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா இந்த ரெட்டை குழந்தை பிறந்து அப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக ஒதுங்குவாங்க. இப்போ சனி வலுத்தவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ சனி வலுத்தவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருது. அதே மாதிரி சனி வலுத்தவர்களுக்கு பூர்வீகத்திலிருந்து வெளியேறிடுவாங்க. பூர்வீகத்திலிருந்து வெளியேறவங்க, அப்புறமா பூர்வீக சொத்துல வாழ்ந்து வீணா போனவங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே உட்காந்துருப்பான், லுங்கியை மடிச்சு கட்டு இந்த ஒரு கார்த்தி சித்தப்பு படம் கேரக்டர்லேயே ஒரு குரூப் இருக்கும். அதெல்லாம் சனி வளர்த்த கேஸ் தான். இந்த ரெட்டை குழந்தை பிறக்கிற குடும்பங்களில் இந்த ரெட்டை குழந்தையோட அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமன், அத்தை, இதில் யாராச்சும் ஒரு ஆள் அப்படி இருப்பான். அந்த ஊருக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த பையன் அப்படி இருப்பான். அந்த பையன் ஊரை விட்டு வெளியே விட்டா நல்லாயிரும். அவன் ஊருக்குள்ளே இருந்தால் வாழ விடாமல் வெளியேற்றும். இப்போ இந்த மாதிரி கேஸுகளை கொடுக்குறது இது வந்து என்னன்னா அமானுஷ்யம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சில குடும்பக்குள்ளே போகிறப்பே வந்து ஏதோ செய்வனை வச்சுட்டான்னு சொல்லுவானுங்க. வீட்டுக்குள்ளே போகிறப்ப ஒரு மாதிரி டம்ப் ஃபீலிங்லாம் வரும். இதெல்லாம் வந்து இந்த ரெட்டை குழந்தையினுடைய சிம்டம்ஸ். அப்போ என்னன்னா எல்லாமே ஒரே சிம்டம்ஸ், அதில் ரெட்டை குழந்தையும் ஒரு சிம்டம்ஸ்.
சார், இப்ப ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறந்த உடனே வந்து அந்த பெற்றோர்களினுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப குழந்தை பிறந்ததும் அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
குழந்தை பிறந்து நான் ஆரம்பத்தில் சொல்றது குழந்தை பிறக்கிறதே அதிர்ஷ்டம் தான். ஓகேங்களா? ஏன்னா குழந்தை அவங்க இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்கன்றது என்னுடைய பார்க்குறப்ப குழந்தை பிறக்கிறதே அதிர்ஷ்டம் தான். குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையினால இந்த குடும்பம் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய கற்பனை தான். ஏன்னா எனக்கு விதி இல்லாமல் இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒரு 10 கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு எனக்கு விதி இருந்தால்தான் என் குழந்தை பிறந்தாலும் பிறக்காட்டினாலும் சம்பாதிப்பேன். ஒருவேளை எனக்கு அந்த விதியே இல்லாட்டினா என் குழந்தை மட்டும் பிறந்ததுக்கு அப்புறமா சம்பாதிக்க போகிறதில்ல. எல்லாருடைய ஜாதகமும் ஒன்றிணைந்து தான் வரும். அப்போ எனக்கு இந்த 2025லயோ 2024 எனக்கு இத்தனை கோடி வரும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என் ஜாதகத்துல இருக்கும், என் பொண்டாட்டி ஜாதகத்துல இருக்கும், என் புள்ள ஜாதகத்துல இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த டயத்தில் என் புள்ள பிறந்துச்சுன்னா அந்த என் புள்ள ஜாதகத்துல ரொம்பவே அழுத்தமாக அந்த ஜாதகம் இருக்கும். அப்போ ஒரு பல கோடிகள் சம்பாதிக்கும் போது அந்த பையன் பிறந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இவ்வளோதானே தவிர அந்த குழந்தை காரணம் இல்லை. ஏன் காரணம் இல்லைன்னு சொல்றேன்னா, ஒருவேளை நான் காரணம்னு சொல்லிட்டோம்னா கெட்டு போனதுக்கும் குழந்தை தான் காரணம்னு இவங்க திருப்பி மாற்றுவாங்க இல்லைங்களா? அப்போ எதுவுமே காரணம் இல்லை. காரணம் எல்லாமே என்னுடைய ஜாதகமும் என்னுடைய ஒய்ஃப் ஜாதகம் என் பிள்ளை எல்லாமே கம்பைண்ட் ஆகி தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் இதை சிம்டம்ஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரியாதுங்க. இப்போ நான் இருக்கிறேன், என் மனைவி இருக்கிறாங்க, எங்கள் அப்பா இருக்கிறாங்க, எங்கள் அம்மா இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஜாதகத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஏன் வந்து இந்த இப்படி ஒரு பிள்ளை பிறந்தா மாமனுக்கு ஆகாது, இப்படி ஒரு பிள்ளை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொன்னாங்கன்னா, இப்படி ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஆகாதுன்றதை அவங்க அப்பா ஜாதகத்தில் சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாதுங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கையில இந்தந்த விஷயங்கள் நடக்குமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் நிறைய கணிதங்கள் பண்ணணும், மெனக்கடணும். ஆனால் என் பிள்ளை ஜாதகத்தில் அது ஈஸியாக தெரிஞ்சிடும்னு சில ரூல்ஸ் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஜோசிக்காரங்க ஈஸி வே பண்ணுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா சில சில விஷயங்கள் அப்போ வந்து என்னன்னா சில டெஸ்டிங்லேயே பார்த்தீங்கன்னா என் உடம்புலேருந்து எடுத்துக்கக்கூடிய டெஸ்டிங் இருக்குது, என் உடம்புலேருந்து வெளியேறின கழிவுல எடுக்கக்கூடிய டெஸ்டிங் இருக்குது. அப்போ கழிவுல போய் எடுக்கிறதுக்கு உடம்புல எடுத்துடலாம், டாக்டர்கிட்ட கேட்கலாம் இல்லைங்களா? சில விஷயங்கள் சில இடத்துல தான் தெரியுன்றது ஈஸியாக தெரியும். இப்போ என் ரத்தத்தில் செக் பண்ணால் கண்டிப்பாக தெரியும், யூரின்ல டெஸ்ட் பண்ணால் அது சில விஷயங்கள் தெரியுன்ற மாதிரி அந்த குழந்தையை டெஸ்ட் பண்ணால் எங்கள் அப்பா என்ன ஆவாருன்றது ஈஸியாக தெரியும். அதனால குழந்தை ஜாதகத்தை பார்க்குறப்ப ஈஸியாக இந்த குடும்பம் டெவலப் ஆக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகம் பிறக்கும் பொழுது, ஒரு பையன் பிறக்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கும் போது சனி வக்ரத்தில் பிறந்தா, அந்த பையன் ஜாதகத்தில் சனி வக்ரம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் அந்த பையன் பிறக்கும்போது தாழ்ந்த நிலையில இருந்துச்சுன்னு அர்த்தம். தாழ்ந்த நிலையிலனா நீங்கள் வந்து வேற மாதிரி யோசிக்காதீங்க. பொருளாதாரத்திலையும் அந்த முன்னேற்றத்திலையும் ஒரு அந்த குழப்பத்தில் இருந்த இடத்துல அந்த பையன் பிறந்திருக்கான்றதை இண்டிகேட் பண்ணுது. அப்படி சனி வக்ரமான குழந்தை பிறந்த குடும்பம் அந்த பையனுக்கு 3-4 வயசு வரதுலேருந்து வளர ஆரம்பிச்சிடும். அப்போ யாருக்கெல்லாம் சனி வக்ரமாக இருக்கோ உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் வளர போறீங்கன்றது உறுதி. அப்போ சனி வக்ரமானவங்களுடைய குடும்பம் அந்த பையனுக்கு 28 வயசு வரைக்கும் வளர்ச்சியை நோக்கி நகரும். 28 வயசுல அப்படி ஜீரோல நிற்கும். அப்புறம் திருப்பி டவுன் ஆக ஆரம்பிக்கும். இந்த பையனுக்கு 35 வயசு வந்ததுக்கப்புறம் திருப்பி வளரும். அதுக்குள்ள இந்த பையன் வெளியே போயிட்டானா அந்த வளர்ச்சி அப்படி நீடிக்கும். திருப்பி இங்க இருந்தாலும் இந்த கிராஃப் ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமா இருந்தா அந்த குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல அந்த பையன் ஜாதகத்துல சனியும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சனிக்கு 1 5 7 போல சுக்கிரன், அதனால சனியும் குருவும் இணைஞ்சிருக்குன்னா அந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்ப இந்த காம்பினேஷன்ல தான் வந்து அந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் இல்ல, இந்த பையன் பிறக்கும் பொழுது இந்த குடும்பத்தினுடைய நிலைமையை நம்ம பேசுறோம். அப்போ ஒரு ஜாதகத்துல பாக்குறப்ப தெரியும். இது அவங்க அப்பா ஜாதகத்துலயும் தெரியும். அவங்க அப்பா ஜாதகத்துல ரொம்ப நாள் கழிச்சு கால்குலேஷன் பண்ண இவர் ஜாதகத்துல ஈஸியா தெரியுது.
குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட அதுக்கு தாமதமாகறதுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கு, இரட்டை குழந்தைகள் வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கு வந்து அபார்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து பல பயனுள்ள தகவல்களை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.
Studio green K E. Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.